கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கான ஜாதகம். அப்ப கும்பலக்கணம், அதாவது லக்கணமும் ராசியும் ஒன்னா எடுத்துக்கலாம். அதாவது எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய பலன்கள் நமக்கு தேவை, அவ்வளவுதான். இப்ப லக்னத்தை குரு பார்வை செய்கிறது, 9ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறது. அப்ப 5ஆம் இடத்தில் குரு இருக்கு. அப்ப இவர்களுக்கு வந்து நல்ல பலன்களாகவும் நல்லாவும் கும்பத்தில் உள்ளவர்கள் மேன்மையாகவும் நல்ல ஜாக்கிரதையாகவும் நல்ல மேல போய்க்கலாங்க. ஒன்றும் குறை இல்லைங்க. குலதெய்வ அருள் இருக்கு, 5ஆம் இடம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானங்கள் இருக்கு. அது பாதக ஸ்தானங்கிறது ரெண்டாவது, பாதங்களை முழுமையா வேலை செய்யாது எதுவா இருந்தாலும். ஆனா இந்த லக்னத்தை எல்லாம் 1 5 9 இருக்கிறதுனால இந்த ஸ்தானங்கள் கும்பத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.